மக்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான காலை வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது 2026 கூட்டணியில் கண்டிப்பாக அந்த கட்சி கிடையாது, இ.பி.எஸ் அறிவிப்பு. அது எந்த கட்சி? அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா நமது எடப்பாடி பழனிசாமி, அதாவது அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன ஒரு அறிவிப்பு அறிவிச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 2026 கூட்டணி வைத்துக் கொள்வோம், ஆனால் கண்டிப்பாக அந்த கட்சி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்னன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லை, நமது TVK தலைவர் விஜய் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இனிமேல் யாருடனும் கூட்டணி கிடையாது. அதாவது இன்னும் TVK தலைவர் விஜய் அவர்கள் யாருடனும் கூட்டணி சேரவில்லை, ஆனாலும் இனிமேல் யாருடனும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா அவங்க 2026 தனித்து போராடுவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். முதல்ல நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன அறிவிப்பு அறிவிச்சார்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டு வரும் வகையில் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான கட்சிகளுக்கும் மற்றும் அனைத்து கட்சிகளுக்குமான கூட்டணியை நோட்டீஸை அனுப்பி வைத்தார். அதில் ஒரு சில கட்சிகளை மறுத்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய கட்சிகள் இருக்குது. அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திமுக அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான கட்சிகளை அவர் வந்து மறுத்து விட்டார். ஆனது அது மட்டும் இல்லாமல் மற்ற அனைத்து கட்சிகளுக்கும் அவர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கூட்டணியான நோட்டீஸை அனுப்பி வைத்தார். அதில் ஒரு சில கட்சிகள் கூட்டணி சேர்ந்ததும் ஒரு சில கட்சிகள் கூட்டணி சேரவில்லை. அதில் கூட்டணி சேராத கட்சிகளை கண்டிப்பாக அந்த கட்சி கூட்டணியில் கிடையாது என்பது தெளிவாக அறிவுறுத்திவிட்டார் நமது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதனால தான் எந்த கட்சி கூட்டணியை அப்செட் பண்ணலையோ, அதாவது மறுத்ததோ அந்த கட்சிக்கு இனிமேல் கூட்டணியே கிடையாது என்று அறிவித்தார் நமது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நமது TVK தலைவர் விஜய் அவர்கள் இனிமேலும் யாருடனும் கூட்டணி கிடையாது என்பது அது என்னன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. அது என்ன ஒரு தகவல்னு கேட்டிங்கன்னா, நமது TVK தலைவர் விஜய் அவர்கள் வந்து அதிமுக கூடவும் பிஜேபி கூடவும் கூட்டணி சேருவதா ஒரு தகவல் வெளியாக இருந்தது. சர்ச்சை தகவல் நம்ம சேனலையும் அதை போட்டிருப்போம். அது உண்மையாக பொய்யான்னு சொல்லிட்டு இன்னும் வரும் காலங்களில் தெரிஞ்சிடும். இன்னும் குறுகிய நாட்களிலே தெரிஞ்சிடும் தான் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் பரபரப்பாக தான் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லை, ஏன் இனிமேல் யாருடன் கூட்டணி கிடையாதுன்னா அனைத்து கட்சிகளும் திமுகவுடன் கூட்டணி, அதாவது தவெகவுடன் கூட்டணி சேர்வதற்கு ஆர்வமாக உள்ளனர். ஆனால் அதை அனைத்துமே மறுத்து விடுகிறார் நமது TVK தலைவர் விஜய் அவர்கள். அவர் கூட்டணி வச்சுப்பாரா வச்சுக்க மாட்டாரான்னு சொல்லிட்டு நீங்கள் தான் மக்களாகிய நீங்கள் தான் கீழே கமெண்ட் பண்ணி எனக்கு தெரியப்படுத்தணும். அதாவது ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னும் குறுகிய காலம்தான் இருக்குது அரசியலுக்கு. அதாவது 6-6 மாதங்கள் தான் இருக்குது எலெக்ஷன் வரத்துக்கு. அதனால இந்த டைமில் கூட்டணி வைத்து கொண்டால் மட்டுமே ஜெயிச்சே ஆக முடியும் என்று ஒரு பல இக்கட்டான சூழல்கள் இருக்கிறது. இதை எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் சொல்லணும். மறக்காமல் கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, இந்த மாதிரியான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகளை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.